சிம்ம ராசி, சிங்க ராசி நிறைய சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்கு? கஷ்டப்படுற ராசியாக இருக்கு. புத்தி தெளிவு ரொம்பவே அதிகம். இன்னைக்கு ஏனோ தெரில இறங்கு முகமாக இருக்கு. பொய்யான அன்புக்கு அடிமையாயிட்டோ அப்படிங்கிற வருத்தங்களும் இருக்கு. எங்கேயோ சறுக்கல் விழுகுது. குடும்பத்துக்காக தேவை தேவைன்னு ஓடணும். இன்னைக்கு என்னை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, என்னுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. நாங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சுற்றி இருக்கவங்க கங்கணம் கட்டிட்டு சுற்றுறாங்க. எவ்வளோதான் முட்டி மோதினாலுமே முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லை. நாங்கள் என்னங்க சோம்பேறிங்களா மற்றவங்க மாதிரி? சிங்கம் மாதிரி வேலை செய்யக்கூடிய நபர்கள். ஆனால் ஏங்க எங்களுக்கு மட்டும் இப்படி நடக்குது? நான் என்னமோ சுயநலமாக இருக்கிற மாதிரி வீட்டில் யாருமே எங்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. உணர்ச்சிகள் இல்லாமல் இன்னைக்கு இருக்கிறீங்க. அதாவது எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கீங்க. தேவைக்காக மற்றவங்க பயன்படுத்திக்கிறாங்க. பயன்படுத்தினதை நினச்சி இன்னைக்கு வருத்தப்படுறீங்க. ஏன் இவங்களுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்த விட்டுட்டோம், ஏன் நம்ம இப்படிலாம் இருந்துட்டோம், ஏன் இந்த விஷயத்துல நம்ம கேட்டுட்டு சகிச்சுட்டு இருந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி மறுபிறவி எடுத்து இன்னைக்கு வந்திருக்கீங்க. இன்னைக்கு எல்லாமே எல்லாம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு இதெல்லாமே விளக்கம் வந்திருக்கு, தெளிவு தெளிவு வந்திருக்கு, நான் விளங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள். அதெல்லாம் என்னங்க, ஆனா இன்னைக்கு நான் சம்பாத்தியத்தை பண்ணணும்னு நினைச்சாலும் கூட என்னால முடியல. ஏன் அந்த அளவுக்கு நடந்துருச்சு, ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடந்துருச்சு? நான் ரொம்ப தெளிவான ஆளு. என்னுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம் தான் என்னோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அதெல்லாமே விட்டு கொடுத்து இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. வாழ்ந்தது ஒண்ணு, சொன்னது ஒண்ணு, செஞ்சது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி இல்லை. என்ன சொன்னோமோ அதை செஞ்சிருக்கீங்க. என்ன வாக்குறுதி கொடுத்தீங்களோ அதை காப்பாத்திருக்கீங்க. அதுக்காக ஆயிரம் கஷ்டப்பட்டிருக்கீங்க. அந்த கஷ்டப்பட்டவங்க அவங்களுக்காக கஷ்டப்பட்டிருக்கீங்க. அவங்களாம் உங்களை பாராட்டி தலையில தூக்கி வச்சு கொண்டாடணும். ஆனா இன்னைக்கு உங்களோட நிலைமை என்னன்னா, காலில் போட்டு மிதிக்கிறாங்க. மிதிக்கிறது கூட இல்லைங்க, நிறைய அவமானப்படுத்துறாங்க. நீ எல்லாம் என்ன பண்ணிட்ட, நீ எல்லாம் என்ன செஞ்சுட்ட அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா யாராவது ஒரு விஷயத்துல போறீங்க, உங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, தலையிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை காயப்படுத்துறாங்க. எந்த ஒரு விஷயமும் எங்க போனாலும் எனக்கு அடி விழுகுதுங்க. சிம்மத்துக்கு ஏங்க இப்படி இருக்க போகுதுன்னா, ராசிக்கு ஏழுல இப்பவே பாத்தீங்கன்னா ராசிக்கு அஷ்டமத்துல சனி போகணுங்கிற அவசியம் இல்லை. ஏழுல திக்பலம் பெற்று ராசியை பாக்குறாரு. இப்பவே எனக்கு ஜென்ம சனி அஷ்டம சனி மாதிரி தான் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு ஒரு கஷ்டங்கள் இருக்குங்க. ஏங்க எங்களுக்கு இப்படி தைரியத்தோடு வாழ்ந்துட்டு இருந்த எங்களுக்கு ஏங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துட்டாரு சனீஸ்வர பகவான்? என்னுடைய வேலையெல்லாம் அவர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. வீரத்துக்கு விவேகத்துக்கு பெயர் போன சிம்மத்தை அடிச்சு நொறுக்கிறதுக்கு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எங்கே இருந்து ஜீரோவா ஆரம்பிச்சிங்களோ அங்கேயே கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. வாழ்க்கையில கை ஊனி சம்பாரிச்சு எந்திரிச்சு வந்து இன்னைக்கு நின்று எனக்கு எனக்கு பின்னாடி ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி, ஒரு வீட்டை உருவாக்கியிருக்கேன், ஒரு எனக்கு தேவையான பொருளை உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு கெத்தா சொல்லக்கூடிய ராசியை இன்னைக்கு எவ்வளோதான் இருந்தாலுமே ஹோப் இல்லாத மாதிரி பேசுறாங்க. என்னங்க இவங்க இப்படி முடிஞ்சு போயிட்டாங்களா, இப்படி ஆயிட்டாரு இந்த ஆளு அப்படின்னு சொல்ற அளவுக்கு சிம்மத்தோட நிலைமை இருக்கு. நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் மட்டும்தான் இந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுத்தாரு. வக்ரமாய் பார்த்தாரு பார்த்தீங்களா, அந்த பார்வையெல்லாம் கொடுமையானதுங்க. தூங்குனீங்களான்னு கேட்டீங்கன்னா சிம்மம் தூங்கவே இல்லை.
ரெண்டு வருஷமா சுத்தியும் கவலை, எங்க போனாலுமே அடி. அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைங்க. இருந்தாலும் நான் பாதிப்பு அடைகிறேங்க. உங்க கா அடுத்தவங்க காசு சம்பாதிக்கிறதுக்கு ஆசைப்படலை, அடுத்தவன் என்ன பண்றான்னு பார்க்கவே இல்லை, அடுத்தவன் நிறைய சம்பாதிக்கிறான் அதையும் பார்க்கல, அடுத்தவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் தவறுகள் பண்றான், அவன்லாம் நல்லா விட்டுறாரு சனீஸ்வர பகவான். எங்களை சின்னதாக ஒரு தப்பு பண்ணாலும் கையோட பிடிச்சி மாட்டி பிரச்சனையை எழுப்பிடுறாரு, அது அதுக்கு உண்டான தண்டனை கொடுத்துறாரு. ஏங்க இப்படி பண்றாரு, அவனுக்கு கிடைச்ச மாதிரி வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருந்தா நான் எப்படியெல்லாம் வாழ்ந்திருப்பனோ அப்படின்னு ரொம்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா பார்த்தாலும் கண்டுக்க மாட்டேங்க. போடா உங்கள்கிட்ட இருக்க பணம் உனக்கு அப்படின்னு சொல்லிடுவீங்க. இன்னைக்கு அவன் மாதிரி எனக்கு வாழ்க்கை கிடைச்சிருக்கா அது கூடாதா, இவன் மாதிரி எனக்கு வாழ்க்கை கிடைச்சி கொடுக்காதான்னு உங்களை நீங்களே கம்பேரிசன் பண்ணுற அளவுக்கு சூரிய பகவான் கொண்டு போய் விட்டுட்டாரு. நிறைய விஷயங்கள் இன்றைக்கும் பாருங்க, பேசும் போதெல்லாம் ஆறாம் இடத்துல இருக்கார். இதுக்கு மேலே வாழ்க்கையில வந்து ஏமாற்ற முடியாது, ஏமாற்றப்பட்டவங்களுக்காகவே நாங்கள் இருக்கோம். இப்பெல்லாம் இன்னைக்கெல்லாம் நீங்கள் அட் அடுத்தவங்க கிட்ட ரொம்ப தைரியமாக தன்னம்பிக்கையாக பேசிகிட்டு இருந்த நீங்கள் இன்னைக்கு அடுத்தவனுக்கு அட்வைஸ் சொல்கிறீங்க. ஏமாந்துடாதடா, என்ன மாதிரி தான் ஆயிரும், பார்த்துக்கோ, எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருந்துக்கோ அப்படின்னு இன்னைக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் மாறுமா? நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு மனசுல போயிட்டு இருக்கு. ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்துல கேது, இதுக்கு எட்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு பயம் புறுத்திட்டு பாம்பா வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்காரு. பாம்பு வீட்டுக்குள்ள இருந்தா எப்படி இருக்கும் நமக்கு? அந்த மாதிரி தான் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அதீத பயத்தை ஏற்படுத்துறாரு. நம்ம கௌரவத்துக்கு ஏதாவது பங்கு வந்துருமோ, நம்ம விஷயத்துக்கு ஏதாவது யோசனை வந்துருமோ, நம்மளுடைய நம்ம பண்ண பிளானிங் கரெக்டாக போகுமோ அப்படின்னு அனுதினமும் சதா நேரமும் சிந்தனை. இந்த சிந்தனை எங்கே வரையும் போயிருக்குங்க? பேரம்பேத்தி காலம் வரையும் போயிட்டீங்க. அந்த அளவுக்கு யோசிச்சுட்டே மண்டையை போட்டு குழப்பிட்டே இருக்கீங்க. இனி இது பணம் தான் வாழ்க்கைங்க, பணம் தான் பிரச்சனைங்க. இந்த பணத்தில் இருந்தால் கூட பணம் தரக்கூடிய கான்ஃபிடென்ஸை வேற யாருமே தர முடியாதுங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு தான் புரிஞ்சுட்டீங்க சிம்மம். இதுக்கு முன்னாடி எல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இனி வரக்கூடிய காலங்களில் sukran உடைய குருவுடைய பரிவர்த்தனை எப்படி இருக்க போகுது பாருங்க. அஷ்டமாதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி பரிவர்த்தனை, குருவும் sukran உம் தன்னுடைய வீட்டுக்கு mahalakshmi யோகமாக தன்னுடைய வீட்டுக்கு வரக்கூடிய இந்த காலங்கள் ஏறக்குறைய இது ஒரு நாலு மாத காலங்கள் ஏப்ரல் வரையும் இருக்குங்க. குருவோடைய பரிவர்த்தனை, sukran உம் குருவும் பரிவர்த்தனை. sukran வந்து பார்த்தீங்கன்னா மீனத்திலே நிறைய நாள் வக்ரம் பெற்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மாசம் அங்கேயே இருக்கார். இந்த பரிவர்த்தனை வேலை செஞ்சு சிம்மத்துக்கு எப்படி இருக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள்? அஷ்டம சனியை நோக்கி போறோம். பின்னாடி ரெண்டு பயமா இருக்குதுங்க. ஏற்கனவே வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு இருக்கிற மாதிரி இருக்கு, அடுத்து ரெண்டு சிங்கத்தை கொண்டு வந்து வச்சா எப்படி இருக்கு? அந்த அளவுக்கு ஒரு மன பயம், மன வேதனைகள். வரப்பிரசாதமாக சிம்மத்தை பொறுத்த வரையும் செவ்வாய் ஓரளவுக்கு பலமா இருக்கார். பலவீனமாக இருந்தாலுமே ராசிக்கு பன்னெண்டுல இருந்தாலும் இன்னைக்கு பதினொன்றாம் இடத்துல பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு முருகனுடைய அருள் சிம்மத்துக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. சிம்மத்தை பொறுத்தவரையும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சிவபெருமான் தான். இன்னைக்கு முருகனும் துணை இருக்காரு. இப்போ முருகப்பெருமானை வேண்டிட்டு இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படி இருக்க போகுது sukran guru பரிவர்த்தனை பலன்கள் எப்படி இருக்க போகுது சிம்ம சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு? இழந்ததை மீட்டெடுத்துருவோமா? ஜெயிச்சிருவோமா? வாழ்க்கையில கவலமா கேவலமா பேசினவங்க முன்னாடி வாழ்ந்து காமிச்சிருவோமா? இஎம்ஐ கட்டுறதுக்கே ரொம்ப முடியல, கவலையா இருக்கு. இதெல்லாத்துக்கு ஒரு மாற்றம் வருமா? மாற்றத்தை நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய ராசியில டாப் ஃபைவ் ராசியில சிம்மம் நிச்சயமாக இருக்கு.
எப்படியெல்லாம் இருந்தோங்க நாங்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பைசாவும் யோசிக்காம அடுத்தவனுக்காக செலவு பண்ணேன். ஆனால் இன்னைக்கு நீங்கள் உங்களை குடும்பத்துக்காக உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ணும்போது ஒரு ஒரு விஷயங்களும் யோசிச்சு பார்த்து பண்ணுறீங்க. இன்னைக்கெல்லாம் கண்ணில் தண்ணி விடுகிற அளவுக்கு ஒரு டேகை பார்த்து ஒரு துணி வாங்குறதா இருக்கட்டும், ஒரு விஷயங்கள் பண்ணுறதா இருக்கட்டும், எவ்வளோ ஃபீஸு மற்ற குழந்தைங்களுக்கும் படிக்க வச்சிங்க. இன்றைக்கி உங்கள் குழந்தையில ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து ரொம்ப யோசனையாக இருக்குது. இவ்வளோ கொடுத்து படிக்க வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி அதனாலேயே கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மத்தை பொறுத்தவரை இருக்குது. அடுத்தவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்க, இன்னைக்கு பாருங்க உங்கள் அன்னைக்கே சொல்லிட்டு இருந்தேன் நான், இப்படிலாம் இருக்காதீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னேன், நீங்கள் கேட்கல. இன்னைக்கு பார்த்தீங்களா நம்மளை காலம் எங்கே கொண்டு வந்து விட்டுருக்குது அப்படின்னு சம்சாரத்துக்கிட்டேயே பேச்சு வாங்கக்கூடிய காலமாக சிம்மத்துக்கு ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் மாறப்போகுதுங்க, நிச்சயமாக மாறப்போகுது. சனீஸ்வர பகவான் ராசிக்கு எட்டில் போனாலும் இது குடு இப்போ கொடுக்கக்கூடிய பிரச்சனையை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டார். எட்டில் போய் மறையதான் போறார், ராசியை பார்க்க போறதில்லை. இப்போவே ஆயிரம் பிரச்சனைகள் தான். இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும்? ராசிநாதன் ராசிக்கு ஏழாம் இடத்துல போய் ராசியை பார்க்குறாரு. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சோதனைகள் இருந்தாலும் சாதனைகள் படைக்கக்கூடிய ராசியாக சிம்மம் நிச்சயமாக இருக்கும். ரெண்டாவது, நடைபாதையில வியாபாரம் பண்றவங்க கூட பணப்பிரச்சனைகள் ஏறலாம். அந்த அளவுக்கு பணப்பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா ஒரு இடத்துல இருபது ரூபா கிடைக்குது, முப்பது ரூபா கிடைக்குது அப்படின்னு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போற மாதிரி இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அதற்குண்டான பலன்கள் நிச்சயமாக கிடைக்க போகுது. பொருளாதாரத்துல சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய காலமா இருக்கும். சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத ராசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தக்கூடிய சிம்மம் இனி வரக்கூடிய காலங்களில் சந்தோஷம்னா என்ன, சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள், அதே போல புத்தி கூர்மை, தைரியம், காசு இருந்தாலும் தன்னுடைய சாமர்த்தியத்தால பயன்படாத முடிய சூழ்நிலையில இருந்து எவ்வளவுதான் மனம் வளர்ந்தாலும் போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல காசை நிச்சயமா சேர்த்து வைக்கிறதுக்கும், காசை தங்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல காசு தான் எல்லாமே புரிய வச்சு கொண்டுட்டு இருக்காரு சூரிய பகவான். அவருடைய அருளால குடும்பத்திற்கே அர்ப்பணிச்சு வாழ்ந்த உங்களை இன்னைக்கெல்லாம் ஊரை விட்டு ஒதுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், எதுக்குமே கூப்பிடுறது இல்லையான்னு கேட்டீங்கன்னா கூப்பிடுறதும் இல்லை, மதிக்கிறது இல்லை. இதெல்லாமே மாறப்போகுதுங்க. தான் பட்ட கஷ்டங்கள் நீங்க மற்றவங்களுக்கு சொல்லி புரியாம சிங்க மாதிரி ஜெயிச்சு நிற்கக்கூடிய காலங்களாக இருக்கும். பேச்சுக்காக மறைமுக எதிரிகளோட தொந்தரவுகள் இனி எல்லாமே உங்களோட உங்களுக்கு உங்களுக்கு நாலேஜ் தெரியாத மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இனி உங்களுடைய நாலேஜ் மீறி எந்த ஒரு விஷயங்களும் வர முடியாது. ஃபியூச்சர் அப்படிங்கிறது சிம்மத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. சூது வாது வஞ்சனை தெரியாத ராசியை இன்னைக்கு எல்லாருமே ஏமாத்துறாங்க. பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். யாரோ எப்படியோ இருந்துட்டு போறாங்க, நம்மளுடைய விஷயங்கள் நல்லா இருக்க போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பத்தாம் அதிபதி தொழில் தொழில் அமோகமாக ஓடப்போகுது. இந்த தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு யோகமான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. ஏமாத்தி ஏமாத்தி கொடுப்பனா கொடுக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த guru பரிவர்த்தனை ஆகி அப்பாடா அப்படிங்கிற சூழ்நிலைகள் sukran வந்துட்டார். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள்ல புத்தி ஷார்ப்பா இருக்க போது, சொன்னது ஒண்ணு செஞ்சது ஒண்ணுன்னு இருந்த நீங்க இனி வாழ்ந்து அடுத்தவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுறதுக்கும் இஎம்ஐ கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே குறையிறதுக்கும், பயம்னா என்னன்னு தெரியாம அடுத்தவனை பார்த்து ஒதுங்கிட்டு இருக்கவங்கள இனி தைரியமாக பேசக்கூடிய காலங்கள் வந்திருக்கு. சனீஸ்வர பகவான் நிவர்த்தி அடைஞ்சு உங்க ராசியை பார்க்கறதுனால நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்க அந்த வாய்ப்பை தக்க சமயத்துல நீங்க பயன்படுத்திங்கன்னா சிங்கம் மாதிரி சிம்மம் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது கண்கூடா பக்கத்துலேயே தான் இருக்குதோ தவிர்த்து ஒருபோதும் தூரமாகவோ இல்லை உங்களை வீழ்த்துறதுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் இனி இனிமேல் இனி வரக்கூடிய காலங்கள்ல அவருடைய பலன்கள் ஒரு நல்ல ஒரு யோகமான பலன்களாக தான் இருக்குமோ தவிர்த்து உங்களை அஷ்டம சனி அப்படிங்கிறத நீங்க பயப்பட தேவையில்லை. குருவுடைய கோச்சாரம் உங்களுடைய ராசிக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான இடத்துல இருக்க போறதுனால அடுத்தது ஏப்ரல்லையும் அவருடைய பெயர்ச்சி உங்களுக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வர்றதுனால நல்லது மட்டுமே நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக காத்துட்டு இருக்கு. இப்போ நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.